கேள்விலாம் கேட்காத, வாங்கிமா ஓடும். வாங்கி போனால் தான் தெரியும். வாங்கி போகிறதுக்கு முன்னாடியே ஓடுமான்னு ஒரு சந்தேகம் வந்தால் எப்படி ஆகுறது?
ஏன் நான் வாங்கிட்டு வந்தேன் போனா
25 ரூபாண்ணா அது.
வெளுத்துனே போகுது, கலர் வரணும். தீனி தீனி என்ன ஏற்று பாரு.
பெயிண்ட் அடிக்கணும்.
தீனி தீனி ஏற்று
என்ன ஆச்சு? ஒரு 4 ஒப்பு ஒரு டைம் நட்டு ஆத்துனா அந்த அப்படியே முடிஞ்சு போதா?
கட் பண்ணி விட்டேன். துளுப்பு வரும் கார்த்திகை மாதம் மழை டைமில் அறுத்துக்கலாம்னு கட் பண்ணி விட்டேன்.
ஏன் அதை ஏன் கட் பண்ண? அப்போ நல்லா விலை விற்கும்.
குருத்து சரியான குருத்து அப்படியே அடிச்சுன்னு.
50 ரூபா 45 ரூபா விற்குல்ல.
அது அறுக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் தான். அது விலை குறைஞ்சோடனே அறுத்து விட்டேன். சரி விலை இல்லை மாட்டோம் அப்படின்னு குருத்து வளரவே விடலை.
துளுக்குதா?
ஆ சேடை ஓட்டேன் நான் அதை உக்காந்துங்க.
துளுத்து வருதா?
அதுக்கப்புறம்
4 4 மூட்டை எடுத்துன்னு வந்துடுறா. 50 ரூபா 55 ரூபா வித்துச்சு 4 நாள். ஆமா, செம்மையா இருந்துச்சு.
ஒரு மாதத்துக்கு வச்சுண்ணே.
நிறுத்தி விட்டா ஒரு மாதம் தந்தாரு, அப்படியே விட்டாங்க.
ஒரு மாதத்துக்கு வச்சு பவானி கத்திரிக்காய்.
அதான் என்ன
காப்பிலாம் நல்லா பிடிக்குதா?
ஆ தீனி போட்டுச்சு. சும்மா உயரம் வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் காய வைக்குது அது.
பவானி முள்ளு காயும் ஒண்ணு கம்மியாக தான் பிடிக்கும் காய் பவானி.
ஸ்டார்டிங்கில் அப்புறம் வருதுண்ணா காய். சொத்தை வராமல் பார்த்தோன்னா நல்லா காய் தானே, ஈல்டு தானே அது. சொத்தை வந்து கழிச்சிட்டோம்னா கம்மி தான். சொத்தை வராமல் பார்த்துக்கணும்னா நல்லா ஈல்டு தான். அது ஸ்டார்டிங்கில் வரல. கொஞ்சம் செடி வளர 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 தான் செடி கிளை எந்த அளவுக்கு வளருதோ அதில் தான் காய வைக்குது.
அட இது முள்ளு கொடி முள்ளு காய் எப்படி வருமோ அதே கேப் விட்டுக்கணும்.
ஆ
இப்போ என்ன பெருசா வருது முள்ளு, முன்ன சின்னதா வரும் காய். பவானின்னா டாட்டாவே இல்லை, இவ்வளோதான் இருக்கும்.
அது ஒரு ரகம். இதுதான் இதுதான் நட்டுந்தாரு இதுல.
சைஸ் குறைக்கணும். சைஸ் ஒன்று பெருசு இது. எடையே வர மாட்டேங்குது அது.
ஆமா,
எடையே வர மாட்டேங்குது.
நான் கொரோனா டைம்ல தான் செந்தில் மண்டி அப்ப அங்க இன்ஸ்பயர் நம்ம இதாண்டா.
Hi, good morning.
நம்மளுக்கு சொல்லடா, கடல் வாரம் அதுக்கு முன்ன நாள் மழையே சொல்லலையே, அங்கேயே லேசான மழை தான் சொன்னாங்க.
காயெல்லாம் வராது.
ஆயிரம்
முருகனுக்கு தான் வச்சுக்கிட்டு
அது எடை குறைஞ்சிட்டு பா, எடை வைக்கும் போது சேர்த்தா வைக்கிறோம், அது குறையுது அப்படியே.
ஆமாங்க, குறையுங்க.
பாவக்காய் என்ன தெரியுமா பண்ணுவாரு? 50 கிலோ 50 கிலோ எழுதி வச்சுக்கிறாரா, எடையே 49 தான் வரும். அது எதுவும் பண்ண முடியாது. அது என்ன பண்ணோம், எடை வச்சு சொல்லி 51 போட்டால் 50 கிலோ வரும்.
அது முக்கால் கிலோ அரை கிலோ இருந்துச்சுன்னா ரஜிஸ் ஆகும். சுகுரா வந்து நிற்கிது.
முக்கால் கிலோ இருந்தால் கூட, முக்கால் கிலோ இருந்தால் கூட அட்ஜஸ்ட் ஆகிடும்.
இந்த காய் 35 ரூபா பை காய் போடுற காய் 40 ரூபா வரலாம். அதெல்லாம் ஒன்று இது பண்ண முந்தா நேரத்து மாத்துனீங்க பார்த்தீங்களா?
ஆமாம்.
ஜவுளி காய் அதே ஐட்டம் மாத்துறாங்க பாருங்க, 40 ரூபா வரலாம்.
மாம்பட்டு குணசேகர் கத்திரிக்காய் 55 கிலோ எழுதிக்கலாம். Ticket மணி.
போகிற ரேட்டுக்கு பண்ண அதே மாறலாம். 35 ரூபா அதே ஐட்டம் தான் கூடையில மாத்துறாங்களே, அது கொஞ்சம் பொடியா இருக்கு, அது கொஞ்சம் பெருட்டா இருக்கு.
ஃபோன் பண்ணி
கலராகவும்
வருவாரு, பைக் எடுத்துன்னு வர மாட்டாரு. அவன் தான் அப்படியே கிளம்பி போயினே இருப்பார். சொல்லிட்டு நான் எடுக்க மாட்டேன் டிக்கெட். என்ன பண்ணாரு கிலோ 40 ரூபா விலை. சுரக்காய் வந்து தர சுரக்காய் 5, பந்தல் 20, 25.
டாடா.
அவரைக்காய் அவரைக்காய் பொடி அவரைக்காய் 40 ரூபா விலை.
பச்சை மிளகா 20 ரூபா இல்லையா அன்றைக்கும்? பச்சை மிளகா
ஒரு 15 ரூபா வந்து
அந்த கூடையில் இன்னும் காய் இருக்குதா?
எடுடா.
இங்கேருந்து பார்த்தா காய் இல்லாத
இங்கே தூக்கி வச்சிரு, மேலே தூக்கி வச்சிரு. கூட மேலே தூக்கி வெளிச்சத்தில் பளிச்சுன்னு தெரியும். வா மிலிட்ரி வர பாரு, கவனி வர.
வந்தா ஒரு 50 ரூபா விலைப்பா.
40ன்னு 50ன்ற
ஆமா
மாமா சாமின்னு சொல்லணும்.
சாமி மாலை போட்டு பேசுறது இல்லை, பேச.
பட்டா ஒரு 50ண்ணே. பீங்க 45.
45 போதும்.
பழைய விட்டு குறைக்கணும் இல்லை.
நல்லா இருக்குண்ணா. அதுதான்
மணி எனக்கு சொல்லிட்டாரு.
மணியே நல்லா இருக்கு. அதை போய் 40 நேற்று அப்படிதான் 30 இருந்துச்சு பாரு. கொடுங்க, வருது பீங்க அகத்தால வருது.
வருது வருது. இறக்கு இறக்கு, லோடு போடு.
அவ்வளோதான்.
7 மணிக்கா? 7 மணியே? 6 மணிக்கு கிளம்பிடுவியா? அது வரைக்கும் வந்தால் போதும்.
எத்தனை மணிக்கு இருமுடி?
7 மணிக்கு
காலையிலேவா?
அவங்க மதியானத்தில் கிளம்புறவங்க.
பரவாயில்ல, அதான் பெஸ்ட். நைட்டு 11 மணிக்கு என் வீட்டுக்காரன் வீட்டுக்கு போயிட்டு என் பசங்க
சாப்பிட முடியாதுல்ல இப்போ காலையில 2 மணி கட்டி சாப்பிட்றதுக்கு, மதியானம் கூட சாப்பிட்டு.
என் பொண்ணு பாவம் பசிக்குச்சு, மா பசிக்குதுமா பசி இருமுடி கட்டி ஆனோடனே நைட்டு 8:30 மணிக்கு சாப்பிடணும்.
இந்த வாட்டி சீக்கிரமா ஆயிடும், 10 மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும். 2 பேர் கட்டுறாங்க. கட்டுறதே 2, மொத்தமா 25 பேர்.
எத்தனை பேரு மொத்தம்?
கம்மி தான்.
கம்மி தான், பரவாயில்ல.
இல்ல எங்க
1 மணி நேரம் போதும். ஒரே மணி நேரம்.
நானும் சுரேஷும் பக்கத்து பக்கத்து வீடு தான். அதுல 2 குரூப், அவங்க 25 பேர், நாங்க 25 பேர். அது இல்லாத
மொத்தமே எங்க 23 பேர் தான் இருந்தேன். கரெக்டா திருவண்ணாமலை ஒரு ஆளு, ரெண்டு அவங்க பேர் தான் கூட்டிட்டு வந்தாங்க. ஆனா அதுக்கே 1:30 மணிக்கு சாப்பிட்டாங்க.
செகண்ட் பார்ட்டில் போடும்போது 100 சப்ஸ்கிரைபரு நேற்று 1 ஹவர்.
வெய்யூர் அவரை 17 கிலோ லிங்கிக்கு ஓட்டை 17 கிலோ. அந்த 10 எழுதிக்க.
என்ன மிலிட்ரி நேற்று ஆளை காணா?
ஆள் இல்லையா?
எங்கே போயிருந்தா?
நேத்து இங்க தான் இந்த லாஸ்ட் தான் போனேன் நான்.
நீ கூட திரும்பி பார்த்துல ஆளை காணுங்க. ஊருக்கு போலாம் பார்த்தா.
ஒரு கூடும் தான் ஆள் இல்லாத போயிட்டேன். அதானே ஒரு கூடும் தான் கிளம்பிலான்னு பார்த்தேன்.
அதே தான் போய் செடி நட்டேன் ஐயா. செடி நட முடியல. மல்ச்சிங் ஷீட்டில் எடுத்து எடுத்து நடுறது இப்போ ரொம்ப சுரக்காய் செடி சீடிங் ட்ரேவில் போட்டு வந்துச்சு கொஞ்சம் நல்லா ரொம்ப நீட்டாக
என்ன சரி, என்ன சரி? ஆ ஆ ஆ
நட்டு விட்டுக்கிறேன்.
அதுக்கப்புறம் நடந்தா
அம்மா செடியாகி இது நட்டு பேப்பர் போட்டுக்கிறல.
சோரகாயா? ஆ
எது வேணாலும் போடலாம், சுரக்காய் தான் கிடையாது.
ஆ
நம்ம உட்காந்து வேலை செய்கிற திறமை இருக்கணும், செய்யணும்.
நாங்களும் தான் பண்ணுறது இல்லை. டேரெக்டாக போய் தான் நீங்கள் ஐயா சொல்லுங்க.
என்ன மாமா அப்புறம் ஒன்றும் கிடையாதா?
ஆ ஆ எல்லாமே இருக்குது.
ஒன்றும் கிடையாதா? ஒன்றும் கிடையாதா?
பொண்ணு வேணும், ஒன்றும் கிடையாதானா என்ன?
பொண்ணு வேணுமா? பொண்ணு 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 தரேன்டா சொன்னாங்க.
ஒண்ணு வேணாம் மாமா.
உங்கள்கிட்ட வேணாம்
உங்க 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 பொண்டாட்டி என்னன்னா பொண்ணு கிடையாதுன்னு சொல்லுது, நீ என்னன்னா பொண்ணு தரேன்னு சொல்ற.
ஏய், நான் பொண்ணு தரேன்டா,
யாரு பேச்சதான் கேக்குறது?
பா.
பொண்ணு தரேன்டா, எந்த பொண்ணு தரேன்னு கேள.
நீ அவங்க பெரிய பொண்ணாடிட்டு தான் கேட்டிருப்ப, சின்ன பொண்ணாடி கேட்டு நீ.
பொண்ணு தரேன்டா, எந்த பொண்ணு கேள.
யாருமே வேணாம்.
பா சின்ன வீட்டுல தருவாருப்பா.
உங்க வகரால வேணாம் எனக்கு.
எங்க வகரா ஓரம் பக்கம் போய் காத்தடிச்சுனாலும் உதப்பு வெளில வந்துடுவாங்க.
நெட்டு ஆஃப் பண்றீங்க அப்பப்பா? டேட்டா கிடையாதா?
டேட்டா காலி ஆகுதுங்க, சார்ஜ் குறைங்க.
குறையிடுங்க, போய் போடலங்க. என்னங்க எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குன்னு 6 மாதம் ஒரு வருஷத்துல தான் தெரியும்.
ஹலோ, 3840 ரூபா போனா பில்லு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிக்கிறேன் பாருண்ணா.
ஃபோன் ஒரு வருஷம் வாரண்டி தரேன்ல ஃபோனு, உன்னால் எவ்வளோ யூஸ் பண்ண முடியுமோ யூஸ் பண்ணி பார்க்கணும்.
840.
ஆமா,
அப்படியே வச்சு பொத்தி பொத்தி வச்சுக்கிறதா வாங்காம இருக்கலாம் அந்த ஃபோனை.
அதான இல்ல, நான் போன வருஷம் என்ன பண்ண தெரியுமா?
எது
அந்த ஃபோனு எவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் தருதுன்னு எவ்வளோ முடியுமோ அடிக்கணும்.
4 வருஷத்துல 2 வருஷம் குறைஞ்சிரும் வயசு. அந்த மாதிரி பண்ணா.
அது குறைஞ்சிட்டு தப்பே கிடையாது.
போட்டுமா ஒரு வருஷத்துல.
அது மாதிரி யூஸ் பண்ணிட்டு தான் மாற்றணுமே ஃபோனை.
ஏம்பா இன்சூரன்ஸ் பண்றோம்லப்பா, ஒரு வருஷம் ஆல்ரெடி இன்சூரன்ஸ் பண்ணி தான் எடுத்துட்டு வரோம்.
ஆ
லாஸ்ட் முடிஞ்சாலும் யூஸ் பண்ணி பாரு, முடியல மயிரா உனக்கு நின்று அப்படியே போட்டு என்ன போயிடுச்சு கொண்டு கொடு போ. வந்தாலே பாதி ரேட்டு கொடுத்துட்டு புது போன் வாங்கிக்கலாம்.
என்ன சொல்றா?
ஆமா, நல்லா புது அப்படிதான் வாங்குறோம்.
பயன்படுத்தினாங்க, பயன்படுத்தாததுக்கு எதுங்க அது?
புது அப்படிதான் வாங்குறோம்.
புது சட்டை வாங்குற பீரோவில் பத்திரம் மடிச்சு வைக்கிறதுக்கு எது அந்த சட்டை வாங்கணும்?
போன வருஷம் ஒன்லி ஃபோன் அப்படிதான்.
போட்டு போட்டு கைடி கைடி போட்டு தானே வைக்கணும்.
போன வருஷம் ஒன்லி ஃபோன் அப்படிதான் வாங்கினேன். செகண்ட் வாங்கினேன் போன வருஷம் வச்சிருந்தேன் அந்த ஃபோனு. முடிஞ்சாலும் பாரு, எல்லாம் யூஸ் முடிஞ்சாலும் பண்ணிட்டு.
அதே போல் வண்டி லோன் போட்டு எடுக்கிற பத்தியா, எடுத்துட்டு இந்த வேகத்தில் எம்மா கதற கதற ஓட்ட முடியுமோ ஓட்டிடணும். அவன் தூக்கி மட்டும் தூக்கி போகிறான், அப்படி கணக்கு பண்ணி ஓட்டுறாங்க.
கட்ட மாட்டாங்க, லாஸ்ட் டயத்துல கட்ட மாட்டாங்க.
எடுத்துன்னு வந்து கட்டுற டியூ கட்டா எதுக்கு தூக்கி போறான்றனா, உன்னால் எடுத்துன்னு வந்து உன்னால் ஓட்டுற கிராக்கி இருக்கணும். எடுத்துன்னு வந்து பெய் பெய்னு பேஞ்சு வண்டியை எடுத்து போட்டிக்கோ, எடுத்துன்னு போ, எடுத்து வச்சுக்கோ அப்படின்னு விட்டுறாங்க. சம்பாதிக்க அளவுக்கு சம்பாரிச்சோம், அந்த வண்டி காசு சம்பாரிச்சு எடுத்தோம் நீ ஓட்டி அங்கங்க ஓட்டி வச்சுட்டா கூட காசு வாங்கலாம், வசூல் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம்.
அதெல்லாம் சிவில் கட்டுற பாட்டி நமக்கு அது செட் ஆகாது. அதெல்லாம் சிவில் கட்டுற பாட்டி இந்த மாதிரி பண்ணுவாங்க.
பண்றாங்க இந்த மாதிரி ஒரு ட்ரிக்ஸ் வச்சு பண்றாங்க
கடைசியா வேற வழி இல்லாத அமௌண்ட் 30,000 இருக்குன்னா அதுல 5,000 கூட கொடுத்து க்ளோஸ் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி நேரத்துல அப்படி பண்ணி க்ளோஸ் பண்றாங்க. நானும் நிறைய பேரை பார்த்துருக்கேன்.
நிறைய வண்டிகள் அந்த மாதிரி
லாஸ்ட்ல ஃபைனான்ஸ்ல அவங்க கட்டின வெளியும் கட்டினா போதும் வந்துடுறானுங்க. இப்பெல்லாம் ரொம்ப கஷ்டமா லோன் வாங்கல, அவனும் பாதி கட்டுறது இல்லை, பாதி இல்லை, 80% கட்டுறது, 20% தான் கட்டாங்க.
நடுத்தரமானவங்களாம் கட்டிடுறாங்க. கொஞ்சம் வளர்ந்தவங்க தான் ஏமாத்த வேலை செய்யறவங்க தான் செய்யறாங்க அந்த மாதிரிலாம். என்ன பாக்குறாரு பாரு, என்னன்னு விளக்கல. சொரக்காய் 20 ஐயா.
20ங்க, 5 ரூபாயில இருக்கு.
என்ன குட் மார்னிங்லாம் சொல்லிக்கிறீங்க? உங்களுதா? ஆ,
இல்ல
அவங்க மரம் வச்சுருக்காங்களா? மூட்டை மூட்டை எடுத்துன்னு வராங்க. நட்டெல்லாம் பேசாம எலுமிச்சை மரம்
ஏன் எங்க சித்தப்பா எங்க அம்மா வந்துக்குதுன்னு சொன்னல, நான் இது கொடுத்தாங்க, குத்தகை விட்டாங்க. அப்படியே மூடி கணக்கு அவங்க நாய்க்கிட்டே மீனா வாங்கிக்கிறாங்களா அந்த ஆள், அந்த இடத்த வாங்கி குத்தகை கொடுத்துக்கிறாங்களா.
இருக்கும், ஆள் அதிகமாக இருக்கும், வாங்கி கொடுவாங்க. இதெல்லாம் என்ன இருக்குது?
அவங்க ஒய்ஃபு மங்கலத்துலதான் இந்தியன் பேங்க்ல வேலை செய்யுது, மேனேஜர் ஆகுது.
வேற இடத்துல வருமானம் இருக்கிறப்ப இதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க.
அவங்க வீட்டுக்காரும் வேற இடத்துல பிரைவேட் பேங்க்ல வேலை செய்யறாரு. அந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு எங்க சித்தப்பா வீட்டுல வீடு இடம் 3 ஏக்கரா இடத்த சப்போட்டா மரம் இது தோப்பு எல்லாத்தையும் பேசிக்கின்னு நாய்க்குன்னு ஒரு குடோன் கட்டிக்கிறேன்.
தப்பு இல்லை, செய்யலாம். அவங்களுக்கு அது மேலே ஒரு ஆர்வம் நாட்டு செய்கிறாங்க, தப்பு இல்லை.
ஒரு மீடியமான ஏஜ் தான், குழந்தை கூட கிடையாது.
என்ன ஹேங் ஆகுது போனு?
ஆனா நான் யோசிச்சு
ஐயோ.
நான் கூட ஒரு ஹீரோ 3 இப்பதான் நான் வாங்கினேன் 14,500. அவ்வளவு இதுவா என்னதான் பண்றது? அப்டேட் வேற எதாவது அப்டேட் பண்ணலாமா? புதுசா?